வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஆகஸ்ட் 2, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:53, ஆகஸ்ட் 2, 2024. இப்போ நேற்று க்ளோசிங் 25,032. நேற்று கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ராடே ரேலி இருக்கும். சரி, இப்போ என்னென்னா கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா 24,811, அதாவது 200 புள்ளிகளுக்கு மேல் இறக்கம். காலையிலே இறங்கி ஓப்பன் ஆக போயிடுது. இது ரொம்ப பார்த்தாலே ஒரு திகிலாக இருக்குது. சரி, இப்போ நம்ம இது வந்து என்னுடைய ஃபார்முலா அப்படி என்னென்னா 24,230 டச் பண்ணி இங்கிருந்து ரீபவுண்ட் ஆச்சுன்னா எல்லாமே நலம். அதே சமயம் இந்த 24,830 உடைத்தால் இனி வரும் காலங்களில் 23,283 சாத்தியம். அதே சமயம் இன்று இந்த 24,742 என்ற நிலை காப்பாற்றும். இதுதான் எதிர்பார்ப்பு. சரி, இப்போ நிலைகள் புரிஞ்சுக்கிட்டோம். கீழ்நிலைகள் இறங்கினா எந்த நிலைகள் வரையும் கீழே போகும்னு. சரி, ஏறுனா எந்த நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,000 கிஃப்ட் நிஃப்டி வச்சு பார்க்கும்போது 24,866, 24,950 இப்போதைக்கு இந்த நிலைகள் தான் ஏற்றம் எதிர்பார்க்கலாம். சரி, இந்த நிலையை 24,950 கடந்தால் உங்களுக்கு வந்து 25,050, 80, 25,144 போன்ற நிலைகளை எதிர்பார்க்கலாம். அதனால் இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். ட்ரெண்டை சொல்லிட்டேன், நிலைகளை சொல்லிட்டேன், அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.